ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமியில் யாருக்காக கடன் பிரச்சனையை தீர்க்கலாமான்னு பார்க்கலாமா? கண்டிப்பாக. ஆர் சாமி கண்ணு அப்படிங்கிற ஐடியிலேருந்து சாமி கண்ணு அவங்க வந்து அவங்க வீட்டில் பதினோரு லட்சம் கடன் இருக்கான், அதை எப்படியாவது அடைக்கிறதுக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த அண்ணாக்காக எனக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி ஐடியாவை சொல்லி கொடுக்குறேன். உங்கள் வீட்லேயும் இவங்க வீட்டை மாதிரி கடன் அதிகமாக இருந்து வருமானம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா என்னோடய ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாமி கண்ணு அவங்களுக்கு பதினோரு லட்ச ரூபா கடன் இருக்குது. எப்படின்னா இவ்வளோ கடன் வாங்குனீங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, தம்பி கல்யாணத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கி எல்லாம் பண்ணினேன், தம்பி அடைப்பான்னு பார்த்தேன், தம்பி வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டான். அதான் சொல்லுவாங்கல்ல, காரியம் ஆகிறது வரை கழுத காலை பிடிப்பாங்க, காரியம் முடிஞ்சிட்டா உன்னை கண்டது யாருன்னு போயிடுவாங்க. இதுதான் இப்போ இருக்க உலகம். அதனால் இது வந்து கூட பிறந்தவங்க பார்த்திங்களா, என்னதானாலும் மூத்தவங்க ஸ்தானத்தில் இருந்தால் கீழே இருக்க இளைய பிள்ளைங்களுக்கு, அதாவது தம்பி தங்கச்சிக்கெல்லாம் இலகுன மனசில் நம்ம உதவி செய்வோம். ஆனால் தம்பி தங்கச்சியெல்லாம் காரியமாக இருப்பாங்க, அவங்க வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம் அப்படின்னு. மூத்தவங்க நாம தான் முட்டாள் மாதிரி இருப்போம். இனிமேல் அந்த தப்பு வந்து செய்யாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் வந்திருப்பாங்க, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு மூணு லட்ச ரூபாய் கடன். அது வந்து எப்படின்னா அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, சாமி கண்ணு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா. அண்ணா அண்ணான்னு ஒரு எட்டு லட்ச ரூபா வந்துட்டா வேற லொட்டு லொசுக்குன்னு ஏதாச்சும் கடன் வாங்கியிருப்பாங்களா இருக்கும். இல்லைன்னா அதுக்கு வட்டி வட்டிக்கு ஒரு குட்டி அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில இவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. இது எனக்கு பதினோரு லட்சம் கடன் சரி அடைச்சிடலான்னு நான் யோசிக்கும்போது அந்த அண்ணாவோட வருமானத்தை கேட்டால் ரொம்ப ஷாக் ஆயிட்டு, பதினையாயிரம் ரூபா தான் மாத வருமானம். என்னங்க சொல்கிறீங்க, பதினையாயிரத்தில் பதினோரு லட்சம் கடனா அப்படின்னு. ஆனாலும் அந்த அண்ணா வந்து என்கிட்ட வந்து டிப்ஸு கேட்டிருக்காங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அதுலேயும் சொல்லியிருக்காங்க, வயசான அம்மா இருக்காங்க, பொண்டாட்டி, அப்புறம் ஒரு மகன் மகள். மகளுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு வயசு, பையனுக்கு பார்த்திங்கன்னா எட்டு வயசு. ஓகே தான். அதுலேயும் நான் கேட்டேன், உங்கள் ஒய்ஃபுக்கு ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ண தெரியுமா அப்படின்னு. உடனே சொன்னாங்க, என் பொண்டாட்டி படிப்பு வாசனையே தெரியாதவா, அவளுக்கு எது பண்ணாலும் தெரியாதுன்னு பொண்டாட்டியை நல்லா இறக்கமாக பேசினாங்க. கடைசியில் ஒரு ஆப் அடித்தாங்க பாருங்க, என் பொண்டாட்டி ஆடம்பர வாழ்க்கையை விரும்புகிறவா அப்படின்னு. பதினோரு லட்சம் கடன் இருக்குது, பதினையாயிரம் வருமானம், புருஷன் கூட இருந்துட்டு எம்மா உங்களுக்கெல்லாம் ஆடம்பர வாழ்க்கை தேவையா? கடன் இல்லாமல் முதல்ல நம்ம வந்து கரையேறி மீண்டு வரணும், அதை ஃபஸ்ட்டு யோசிங்க. இன்றைக்கி நீங்கள் உங்கள் புருஷன் கொண்டார பதினையாயிரத்துல ஆடம்பரம் ஆடம்பரம் அடுத்தவளை போலயே நம்மளும் வாழணும்னு நினைக்க நினைக்க கடன் சுமையெல்லாம் உங்கள் புருஷன் சுமந்துக்கிட்டு இருக்காரு. அதை கொஞ்சம் மண்டையில் ஏற்றுங்க, சரியா?
ஏதோ முன்ன பின்ன தெரியாத என்கிட்டயே உங்கள் புருஷன் வீட்டில் இவ்வளோ கடன் இருக்குன்னு ஓப்பனாக பேசுகிறாங்க. அவங்கக்கிட்ட உங்களோட கவலையை நீங்கள் ஷேர் பண்ணி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்து என்ன தொழில் பண்ணலாம், அடுத்து வருமானத்தை எப்படி ரெண்டு மடங்காக உயர்த்தலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி பேசுங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச பிளானிங் சொல்லட்டா, எப்படி தான் இருந்தாலும் பதினையாயிரம் வருமானத்தில் அண்ணா உங்கள் கடன் வந்து தீராது, சரியா? நீங்கள் மாதம் வீட்டு செலவுக்கு பத்தாயிரரூவா நீங்கள் எடுத்து வச்சா கூட வீட்டு செலவு, மளிகை ஜாமான், ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாம் போவேன். மீதி ஐயாயிரரூவா நீங்கள் எவ்வளவு தான் மண்டையை உருட்டி கொண்டே உருட்டி சேமித்தாலும் நீங்கள் வந்து மாதம் ஐயாயிரரூவா சேர்த்தா கூட ஒன்றரை வருஷம் கழித்து தான் உங்கள் கையில் ஒரு லட்ச ரூபா நிற்கும். அப்போ பதினோரு வருஷம் பதினோரு லட்சம் கடன் எப்போ அடைப்போம்? ஆனால் அடைக்கலாம். ரெண்டு வருஷத்தில் மூணு வருஷத்தில் நம்ம அந்த கடன்லேருந்து மீண்டு வரலாம் அப்படின்னா நம்மகிட்ட புத்திசாலித்தனமும் இருக்கணும், உழைப்பும் இருக்கணும். உழைப்பு போட நீங்கள் தயார்னா கடன் தன்னால் கரைஞ்சு போய்கிட்டே இருக்கும். Don't worry நண்பா அப்படிங்கிற மாதிரி தான். புருஷனும் பொண்டாட்டியும் நல்ல கதியாக ஆரோக்கியமாக இருந்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு டிப்ஸு சொல்கிறேன் கேளுங்க. ஃபஸ்ட்டு அண்ணா, உங்களுக்கு இப்போ இருக்க காலத்தில் பதினையாயிரம் வருமானம் ரொம்ப ஜுஜுபி மேட்டர். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ப இந்த வருமானம் உங்களுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி வச்சுட்டு வேறு வேலைக்கு போயிட்டு வந்து ஏதாவது குட்டி குட்டி ஹோட்டலில் இட்லி எடுத்து வைக்கிறதோ, இலை எடுத்து போடுறதோ, பரோட்டா போட்டு கொடுக்குறதோ, உங்களுக்கு என்ன தெரியுதோ, இல்லை டீ போட தெரியும்னா டீ மாஸ்டராக பாருங்கள். உங்கள் வீட்டிலேயே குட்டியாக டீ கடை வைங்க. வீட்டுக்கு வந்து சாயந்தரம் ஏதாவது தள்ளு வண்டியில் பஜ்ஜி வடை அந்த மாதிரி வச்சு வியாபாரம் பண்ணுங்க. பருத்தி பால் போட தெரியும்னா உங்கள் அம்மா உங்கள் ஒய்ஃபை வந்து வீட்டில் பருத்தி பால் போட்டு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வடை பஜ்ஜி சமோசா போட்டு விற்க சொல்லுங்கள், நல்லா ஓடும். இந்த மாதிரி ஆரோக்கியமான இந்த ஆரோக்கியமான வியாபாரங்கள் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல சேல்ஸ் ஆகும். மாதம் உங்களுக்கு வந்து ஒரு நாற்பதாயிரம் நாற்பத்தையாயிரம் வருமானம் வந்துட்டுனா நீங்கள் பதினையாயிரம் எடுத்து வீட்டு செலவு பண்ணால் கூட முப்பதாயிரம் சேமிக்கலாம். முப்பதாயிரம் நீங்கள் மாதம் சேர்த்துட்டீங்க, மூணே வருஷத்தில் பதினோரு லட்ச ரூபா கடன் கண்ணை மூடிட்டு ஓடிடும். உண்மை, சரியா? அதனால் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணவே செய்யாதீங்க. நீங்கள் அதாவது ஒரு கை தட்டினா ஓசை வராது, ரெண்டு கையும் சேர்ந்து தட்டணும். அப்போ தான் அடிக்கிற அடியில் நம்மகிட்ட இருக்க கடன் கதறிக்கிட்டு ஓடணும். அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, கடுகு சின்ன ஜீரகம்லாம் கடையில் போய் ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு வாங்கிட்டு வாங்க. அதை குட்டி குட்டியாக அஞ்சு ரூபா பாக்கெட்டு கவர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு அப்படி சீல் பண்ணி சின்ன சின்ன கடைகளில் கொண்டு கொடுங்க. அஞ்சு ரூபா பாக்கெட்னா நான் இப்போ தான் புதுசாக போடுறேன் வாங்கிக்கோங்கன்னு. நிலக்கடலை, மஞ்சள் கலர் பட்டாணி, பச்சை பட்டாணி, பொரிச்ச பட்டாணி, பொரிக்கடலை எவ்வளவோ இருக்குது, எல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு போட்டு அதை ஒரு சேல்ஸ் பண்ணலாம். உங்கள் வீட்டில் இடம் இருந்தால் நீங்களே குட்டியாக ஏதாவது கெட்டு போகாத பொருள் வாங்கி வச்சு விற்கலாம். ஒரு டீ கடை வச்சு வைங்க, அதுலேயே அஞ்சாறு சோப்பு, ஷாம்பு, முட்டை இந்த மாதிரி வாங்கி வச்சு வியாபாரம் பண்ணுங்க. நம்ம நம்மளால் முடியுமா நம்மளால் முடியுமான்னு நினைக்கக்கூடாது. முதல்ல ஒரு ஐயாயிரரூவா எடுத்து ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க.
அதே மாதிரி உங்கள் ஒய்ஃபுக்கு வந்து நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எம்மா தாயே ராசாத்தி நல்லா இருப்பீங்க, என்னை உங்கள் கூட பிறந்த தங்கச்சியாக நினச்சி கேளுங்க. என்னடா நம்மளை பற்றி இவ இந்த வீடியோவில் பேசுகிறாளேன்னு நினைக்காதீங்க. என்னோடய அக்காவாக நினச்சிட்டு தான் உரிமையாக சொல்லித்தரேங்க்கா. நீங்கள் வந்து படிப்பு எதுவுமே இல்லைன்னு உங்கள் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்களுக்கு தையல் தெரிஞ்சால் பண்ணுங்க, இல்லை யாருக்கிட்டையாச்சும் போய் பழகுங்க. பழகாமல் எந்த வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஆரி ஒர்க்கு தெரியும்னா கற்றுக்கோங்க. இப்போ ஒரு ஆரி ஒர்க்கு நீங்கள் தச்சு கொடுத்தாலே ஒரு ப்ளவுஸுக்கு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா. ஒரு நாள் ஃபுல்லாக உழைச்சா கூட ஒரு ஆம்பளை வருமானம் இவ்வளோக்கு வராது. நம்ம ஒரு ப்ளவுஸ்லேயே ரெண்டாயிரரூவா தட்டி தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அப்படி இல்லையா ஏதாச்சும் கோயிலுக்கோ ரெகுலராக யாருக்காச்சும் பூ கட்டி கொடுக்குற மாதிரி இருந்தால் பாருங்கள். பூக்கடை இருந்தால் அங்கே போய் பூ வாங்கிட்டு வந்து நான் உங்களுக்கு கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு பூக்கடையிலே வியாபாரம் பேசுங்க. இட்லி மாவு, தோசை மாவு, ஆப்ப மாவு அரைச்சி கொடுங்க. இடியாப்பம் போட தெரிஞ்சிச்சுன்னா போட்டு காலையிலே நீங்கள் உங்கள் தெருவில் வியாபாரம் பண்ணுங்க. குட்டியாக நம்ம திறந்துட்டோம் ஒரு கடையை அப்படின்னாலே எந்த மழையாக இருந்தாலும் சரி தான், வெயிலாக இருந்தாலும் சரி தான், நம்மளோட டேஸ்ட்டு நல்லா இருந்தாலே இப்போ இருக்க வயசானவங்கள பாருங்கள், வீட்டில் வேலை செய்ய தான் வருத்தப்படுவாங்க, யாராச்சும் நமக்கு செஞ்சு தர மாட்டாங்களா அப்படின்னு. மற்ற கடைகளை விட ஒரு ரூபா ரெண்டு ரூபா நம்ம குறைச்சி போட்டு கொடுக்கும்போது அந்த இட்லி தோசையை சாப்பிட்றதுக்குன்னே ஒரு கூட்டங்கள் வரும். அதுதான் அந்த கஸ்டமரை தான் நம்ம பிடிக்கணும். முதல்ல வந்து எந்த தொழிலுமே ஆரம்பிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கடன் வாங்குறதுக்கு இவ்வளோக்கு வட்டிக்கு வாங்கி கடன் வாங்கின நீங்கள் அந்த கடனை அடைக்கலாம் அப்படின்னா உங்கள் கையில் காசு இருக்காதா? யார்கிட்டயாச்சும் ஒரு பத்தாயிரரூவா வாங்குங்க. மொதல் மாதம் ஒரு மாதம் டல்லாக போச்சுன்னா மனசை தளர விட்டுறாதீங்க, சரியா? முதல்ல எடுத்த உடனே எல்லாரும் பெரிய பணக்காரவங்களாம் ஆகவே முடியாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, என்ன தொழில் கிடைக்குதோ அதை செய்யுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவரைச்சி கொடுத்துட்டு நீங்களே அந்த மாவு நல்ல சேல்ஸ் ஆகுது, தெருவில் எல்லோரும் வாங்குறாங்கன்னா நீங்களே ஒரு கையேந்தி பவன் மாதிரி ஆரம்பிங்க, சரியா? அதில் உங்களுக்கு என்னெல்லாம் போட தெரியுமோ போடுங்க. இப்போ தான் எல்லாமே உள்ளங்கை உலகங்கிற மாதிரி செல்லுலே வருதே. இந்த இவ்வளோ பெரிய செல்லை வச்சுக்கிட்டா தொழிலுக்கு தொழிலுக்குன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும். நினச்ச உடனே ஏதாச்சும் ஒரு தொழில் வரும் கண்டிப்பாக. தையல்லாம் கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச உங்களோட ப்ளவுஸையாவது நீங்கள் வெளியில் ரூபா கொடுத்து தைக்க வேண்டாம், நம்மளே தைச்சிக்கலாம். நம்ம பொண்ணுக்கு நம்ம ஒரு துணி எடுத்து கொடுக்கலாம், நம்மளை நம்பி காசு இருக்கட்டு, சரியா? நான் சொன்னதுலேயே நாலஞ்சு ஐடியா சொல்லியிருக்கேன். புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து முடிவெடுத்து அழகாக உங்கள் வாழ்க்கையை கொண்டு போங்க. பதினோரு லட்சம் கடன் இருக்குன்னு ஓவராக மண்டையில் ஏற்றாதீங்கன்னா, ஏன்னா அதை நம்ம ஏற்றும் போது ஒரு ஆண் வந்து அவ்வளோ அவங்களோட கவலையை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. உள்ளுக்குள்ளேயே போட்டு புதைச்சி புதைச்சி அவங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாகும். அதனால் மூளைக்கு போகிற நரம்புகள் பாதிக்கப்படும். சும்மா இருந்த நோயை விலைக்கு வா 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 என் உடம்புல வந்து ஏறு ஏறுன்னு சொன்ன மாதிரி, சும்மா போன மாதிரியாத்தான் என் உடம்புல வந்து ஏறாத்தான்னு சொன்ன மாதிரி நோயெல்லாம் விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்காதீங்க. திருப்பி நம்மளுக்கு பாடு பார்க்குறதுக்கு நம்ம கையில் பத்து பைசா கிடையாது, ஒரு ரூபாயே உதவ மாட்டான். எதுக்குமே வருத்தப்படாதீங்க. இந்த மனுஷனாக இருந்தால் கடன் இல்லாத மனுஷன் உலகத்தில் கிடையவே செய்யாது. நல்லபடியாக உழைங்க, அதை தான் நான் சொல்லுவேன். இந்த சாமி கண்ணு அன்னை மாதிரி என்ன எத்தனையோ வீடுகள், இதுவாது பதினோரு லட்சம். நான் இதுக்கு முன்னே ஒருத்தவங்களுக்கு வீடியோ போடும்போது முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா கடன் இருந்து, என்ன அந்த வீட்டில் அதுக்கு தக்க வருமானம் இருந்து எழுபதாயிரரூவா வருமானம், அதை வச்சு முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கடன் எப்படி அடைக்கலான்னு ஐடியா கேட்டாங்க. நானும் சொல்லி கொடுத்தேன். ஆனால் இப்போ உங்கள் வீட்டு கடன் வந்து இப்போ இதே கடனெல்லாம் நான் தாண்டி வந்த ஒரு பொண்ணு தான். நானும் பதினேழு லட்ச ரூபா கடனெல்லாம் தாண்டி, அதாவது ஒரு பத்து லட்ச ரூபா அதில் அடைச்சிருப்பேன்னு வைங்களாம். நான் என்ன சொல்கிறேன்னா, அதை வந்து நம்ம மலையளவு கடனான்னு யோசிக்கக்கூடாது, பனியளவு கடனா அதை எப்படி உடச்சி வெளியே வரலான்னு தான் யோசிக்கணும். என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னோடய ஐடியாவில் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்கன்னா மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோங்க அக்கா, சரியா? என்னோட உடன் பிறந்தவங்களாக நினச்சி தான் ஐடியா சொன்னேன். வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் எல்லாருமே லைக் போட்டுட்டு போங்க. நன்றி, பாய்.